டீசலுக்கும் பெட்ரோலுக்கும் விதிக்கப்படும் வரியில் ஒரு லிட்டருக்கு ரெண்டு ரூபாய் சாலை வரி வசூலிக்கப்படுகிறது. வாகனத்திற்கு தனியே ஒரு சாலை வரி, மீண்டும் சுங்கச்சாவடிகளில் வரி. சுங்கச்சாவடிகள் செலவு எண்பது கோடி, வரவு ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தெட்டு கோடிகள். திரை மறைவில் அதிர்ச்சி அளிக்கும் உண்மை. அரசின் உதவியோடு சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு உங்கள் பணத்தை கொள்ளையடிக்க முடியுமா? முடியும். இருபது ஆண்டுகளுக்கு முன் சுமார் எண்பது கோடி செலவில் அமைக்கப்பட்ட தொண்ணூறு கிலோமீட்டர் சாலைக்கு சுங்க வரியாக கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் சுமார் ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தெட்டு கோடிகள் தனியாரால் வசூலிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு தோராய கணக்கு மட்டுமே. உண்மையில் இதைவிட மூன்று மடங்கு வசூல் நடந்திருக்க வாய்ப்புண்டு. சென்னை திருச்சி சாலையில் செங்கல்பட்டு அருகே பரனூரில் உள்ள தனியாருக்கு சொந்தமான சாலை சுங்கவரி சாவடியை கடந்து செல்லாதவர்களே தமிழகத்தில் இருக்க முடியாது. அப்படி கடந்து சென்றவர்கள் சொந்த வாகனம் அல்லது பேருந்தில் என எப்படி சென்றிருந்தாலும் வரி செலுத்திதான் செல்ல வேண்டும். ஒரு நாளைக்கு சுமார் தொண்ணூறாயிரம் வாகனங்கள் இந்த சாவடியை கடக்கிறது. சிறிய வாகனத்திற்கு ரூபாய் முப்பத்தி ஐந்தும், நடுத்தர சரக்கு வாகனத்திற்கு ரூபாய் எழுபதும், பேருந்து, லாரி போன்றவற்றிற்கு ரூபாய் நூற்றி பத்தும், கண்டெய்னர் போன்ற பெரிய சரக்கு வாகனத்திற்கு ரூபாய் இருநூத்தி பத்தும் வசூலிக்கப்படுகிறது. தோராயமாக ஒரு வாகனத்திற்கு எழுபது ரூபாய் என கணக்கிட்டால் ஒரு நாள் வசூல் அறுபத்தி மூன்று லட்சம். ஒரு மாத வசூல் பதினெட்டு கோடியே தொண்ணூறு லட்சம். ஒரு வருட வசூல் இருநூத்தி இருபத்தி ஆறு கோடியே எண்பது லட்சம். வெறும் எண்பது கோடியை முதலீடு செய்துவிட்டு தனியார் நிறுவனம் கடந்த பத்து வருடத்தில் வசூல் செய்த பணத்தை கணக்கிட்டாலே ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தெட்டு கோடிகள். ஒரு சாலையில் இவ்வளவு என்றால் இந்தியா முழுவதும் எத்தனை லட்சம் கோடிகள் கொள்ளை நடக்கிறது. ஒரே சாலைக்கு பல முறை வரி செலுத்தும் அப்பாவிகளும் பல முறை வரி வசூலிக்கும் அயோக்கியர்களும் நிறைந்த நாடு இது. இது சுங்க வரியா அல்லது பகல் கொள்ளையா? இதை நாம் எதிர்க்க முடியாது. காரணம், தனியார் முதலீட்டை வரவேற்கும் அரசு செய்துள்ள ஒப்பந்தம் அப்படி. இந்தியாவில் தனியார் மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்களை அரசு வரவேற்க காரணம் புரிகிறதா? அனைத்திலும் பங்கு. இதெல்லாம் நமக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. நம்மிடம்தான் பணம் கொட்டி கிடக்கிறதே சுங்கச்சாவடிக்கு அள்ளி கொடுக்க.